திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள்மிகு அங்கயற்கண்ணி அம்மை உடனாய் உறையும் சொக்கநாத பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். திருவிளையாடல் புராணம் திரு ஆலவாய்க்காண்டம் அர்ச்சனை படலம் பாகம் 4. அகத்திய மாமுனிவர் வசிட்டர் முதலான முனிவர்களோடு புண்ணிய தலங்களையெல்லாம் கண்டு வானிலே ஊர்ந்து செல்லக்கூடிய தேரில் ஏறி பல புண்ணிய தலங்களையும் கண்டு தொழுது வழிபட்டு முகம் மலர்ந்து அகமும் மலர பாண்டி நாட்டை அடைந்து அங்குள்ள தலங்கள் ராமேஸ்வரம், திருநெல்வேலி, குற்றாலம், திருப்பரங்கிரி, திரு ஏடகம், திருப்பூவனம், திருக்கானப்பேறு, திருச்சுழியல் முதலான பாண்டி நாட்டு தலங்களையெல்லாம், பாண்டி நாட்டு தலங்கள் 14, அந்த 14 தலங்களையும் அவற்றின் சிறப்போடு அகத்திய முனிவர் எடுத்து உரைக்க அதை கண்டு வழிபட்டு வந்தவர்கள் இப்பொழுது திரு ஆப்பனூர் கொண்டல் படியும் திரு ஆப்பனூரும் தொழுது குளிர் திரைக்கை வண்டுபடியும் கமலமுக வையை பிராட்டி எதிர் வணங்கி கண்டு பணிந்து திசை எட்டும் விழுங்கி அண்டம் கடந்து உலகம் உண்ட நெடியோன் என உயர் கோபுரமுன் இறைஞ்சி உள் புகுதா. மேகங்கள் சூழ்ந்து இருக்கக்கூடிய திரு ஆப்பனூர் தலம் பாண்டிய வேந்தனின் பொருட்டு இறைவன் ஆப்பினிடத்தில் தோன்றி அருள் செய்த தலம் திரு ஆப்பனூர். கண்டு தொழுது குளிர்ந்த அலைக்கரங்களை உடைய வைகையாற்று வையை பிராட்டியையும் எதிர்கண்டு வணங்கி வையை ஆறை எதிரில் கண்டு வீழ்ந்து வணங்கி வழிபட்டார்களாம் வையை ஆற்றை. 8 திசைகளிலும் உயர்ந்து ஓங்கி இருக்கக்கூடிய மாடங்கள் உடைய திருநகரம் திரு ஆலவாய். திரு ஆலவாய் நகரில் தான் சோமசுந்தர பெருமான் 64 திருவிளையாடல்கள், அற்புத திருவிளையாடல்களை நிகழ்த்தியது. திரு ஆலவாய் நகரம்தான் விராட் புருடனுக்கு துவாதசாந்த தலமாகவும் உள்ளது. 5 மன்றங்களில் வெள்ளி மன்றம் உடைய சிறப்பை உடையது திரு ஆலவாய். இதையெல்லாம் உணர்ந்து உயர்ந்த 4 கோபுரங்களையும் முன் வணங்கி இப்போ திருக்கோயிலுக்குள் செல்கின்றார்கள். மருகுதோறும் பணிந்து எழுந்து வளைந்து வளைந்து பொற்கோவில் குறுகி விதியால் பொற்கமலம் குடைந்து செய்யும் குறை நிறுவி உறுதி பெற ஐந்து எழுத்து எண்ணி ஊற்று மதத்து நார் தடந்தோள் சிறுகு கண்ண ஐங்கரத்து சித்தியானே அடி வணங்கா. திரு ஆலவாய் திருக்கோபுரத்தில் கண்ட அளவிலேயே வீதிகள் தோறும் விழுந்து விழுந்து வணங்கி எழுந்து பல முறையும் விழுந்து வணங்கி திரு ஆலவாய் நகரத்தையும் வலம் வந்து திருக்கோயிலை அடைந்து பொற்றாமரை குளத்தில் விதிப்படி நீராடிய பின் செய்ய வேண்டிய இன்றியமையாத சந்தி பூசை, சிவ பூஜை இவற்றையெல்லாம் செய்து உறுதி பயனை தரக்கூடிய திரு ஐந்தெழுத்து மந்திரத்தையும் ஜபித்து பின் சிறிய கண்களையும் ஐந்து திருக்கரங்களையும் உடைய சித்தி விநாயகரின் திருவடிகளை வணங்கி மும்மை உலகும் நான் மறையும் முறையால் ஈன்ற அங்கயற்கண் அம்மை அடிக்கண் முடியுறத் தாழ்ந்து அன்பு கொடுத்து இன் அருள் வாங்கி வெம்மை ஒளி கால் மணி கனக விமானத்து அமர்ந்த தனிச்சுடரின் செம்மை அடித்தாமரை வேணி சிரமேல் மலர பணிந்து ஏத்தா. மும்மை உலகு என்ற இம்மை அம்மை மறுமைன்ற மூன்று உலகங்களையும் நான்கு மறைகளையும் ஈன்ற அங்கயற்கண் அம்மையின் திருவடிகளை தம் தலைகளில் பொருந்துமாறு வீழ்ந்து வணங்கி அன்பினை கொடுத்து இனி அருளை பெற்று திரு அங்கயற்கண் அம்மையை அன்பால வழிபட்டு அம்மையின் அருளை பெற்று பின் அப்பனை வணங்க, சோமசுந்தர பெருமானை வணங்குவதற்காக இந்திர விமானத்தின் கீழ் வீற்றிருந்து அருள் செய்யக்கூடிய சோமசுந்தர பெருமானின் திருவடிகளை வணங்குவதற்காக சென்றார்கள். அன்பை கொடுத்து திரு அருளை பெற்று திருவருள் காட்ட சிவத்தை வழிபடச் சென்றார்கள். அன்று இருபோதும் உண்டி துறந்து இரா அறுக்கும் தீவாள் என்று எழுமுன் நீராடி நியதிகள் இயற்றி ஐந்தும் வென்று உளத்து அன்பு பாய விளை முழு முதலை பார்மேல் மின் திரண்ட என்ன நின்ற விமானம் மீது இருப்பக் கண்டார். திருக்கோயில் வழிபடுவதற்கு வந்த அன்று இரண்டு வேளையும் உணவை நீத்தி இராப்பொழுதும் நீங்கி பொழுது புலவருவதற்கு முன்பாகவே திருக்குளத்தில் நீராடி அன்றைய நாள் பூசணைகளையும் முடித்து ஐம்புலன்களையும் வென்ற உள்ளம்ன்ற வயலில் அன்புன்ற நீரை பாய்ச்சி நின்றதால் உள்ளத்தில் சிவபோகமானது விளைந்து நின்றது.
திருநாவுக்கரசு பெருமான் மெய்மையாம் உழவைச் செய்து விருப்பெனும் வித்தை வித்தி பொய்மையாம் களையை வாங்கி பொறையெனும் நீரை பாய்ச்சி தம்மையும் நோக்கிக் கண்டு தகவு என்னும் வேலியிட்டு செம்மையுள் நிற்பராகில் சிவகதி விளையுமன்றே என்று நானாம் திருமுறையில் காட்டுவார். அன்புன்ற நீரை பாய்த்து உள்ளத்தில் விளைந்த சிவபோகமானது புறத்தில் திருக்கோயிலிலும் கண்டு வழிபட்டார்கள். வாசம் அஞ்சனம் தேன் கண்ணல் பைங்கனி மருவில் ஆணைந்து ஆசரும் அமுதம் ஐந்து தென்மலை ஆரம் வாசம் வீசு தன் பனி நீர் வெள்ள மான்மதம் விரை மென் போது தூசணி மணிப்பூண் நல்ல சுவை அமுது இன்னதாங்கா. இறைவனுக்கு திருமுழுக்கு செய்வதற்குரிய திருமஞ்சன பொருள்கள் தேன், கருப்பஞ்சாறு, பால், தயிர், நெய், கோசலம், கோமியம் என்ற பஞ்சகவியங்களையும் என திருமுழுக்குக்கான பொருள்களையும் எடுத்துக்கொண்டு நெய்வேத்தியத்திற்கு, இனிய நெய்வேத்தியத்திற்குரிய சர்க்கரை பொங்கல், பிட்டமுதம் போன்ற நல்ல சுவை அமுதுகளையும் அழகிய மனம் பொருந்திய நிறைய மலர்களையும் மணிப்பூண்கள், ஆபரணங்கள், இறைவனுக்குரிய பட்டாடைகள், வஸ்திரங்கள் இதையெல்லாம் சுமந்து கொண்டு கையில் ஏந்தி இறைவனது திருமுழுக்குக்கான பொருள்கள், இறைவனுக்குரிய நைவேத்திய பொருள்கள், வழிபாடு செய்வதற்குரிய மலர்கள், மணிப்பூண்கள், வஸ்திரங்கள் என கை நிறைய எடுத்துக்கொண்டு திருக்கோயிலுக்குள் வந்தனர். சத உருத்திரத்தால் ஆட்டி மட்டித்து சாத்தி பூட்டி பதமுற மனுவால் அட்டபால் அமுதம் அருத்தி பஞ்சவித உரு வாசம் பாகு வெள்ளி இலை அளித்து போகம் உதவுறு தூப தீபாதிகள் பல உவப்ப நல்கா. வேதத்துள் கூறப்பட்டுள்ள ஸ்ரீருத்ர மந்திரம் மந்திர விசேடத்தோடு உச்சரித்து இறைவனுக்கு திருமுழுக்கு மஞ்சனம் செய்வித்து புனுகு, கத்தூரி முதலான வாசனை திரவியங்களையெல்லாம் தூவி மலர் ஆடைகளையும் சாத்தி சுவை அமுது அருந்துமாறு ஊட்டி பாலுடன் கூடிய அமுது முதலான 8 வகையான அன்ன வகைகளையும் இறைவனுக்கு திரு அமுது செய்வித்து ஏலம், இலவங்கம், பச்சை கற்பூரம், சாதிக்காய், தக்கோலம் என்ற வாசனைப் பொருள்களையெல்லாம் கூட்டி வெற்றிலையையும் கொடுத்து தூப தீபங்களையும் முதலியவற்றை மிகவும் உள்ள மகிழ்ச்சியோடு அபிடேகம் முதலான வழிபாடுகளை செய்தாலும் இறைவன் மேல் கொண்ட அன்பானது மேலும் மேலும் பெருக வழிபட்டு நின்றனர். ஐமுகச் சைவ செந்தி அகத்தினுள் துடுவையார நெய் முகந்து அருத்தி பூசை நிரப்பி நால் வேதம் சொன்ன மெய் மனு 110 மூவிலை வில்வ நீலம் கை மலர் ஏந்தி சாத்தி கடவுளை உவப்பச் செய்து ஐந்து முகங்களை உடைய வேள்வி குண்டங்களை அமைத்து அதில் துடுப்பால் நெய்யை முகந்து முகந்து வார்த்து ஆகுதி செய்து பின் சிவபூஜையையும் முடித்து நான்கு மறைகளும் கூறிய மெய் மனு 110 இறைவனது 1000 திருநாமங்களினால் சகத்திர நாம மந்திரத்தால் அர்ச்சித்து மூவிலை வில்வம் மணமிக்க மலர்கள் நீலோத்பல மலர் இவற்றையெல்லாம் தங்களுடைய கையாகிய மலர்களை ஏந்தி இறைவனை அர்ச்சித்து யாம் விரும்பும் உண்மையாவது பூசனை என்று உரைத்த இறைவன் மகிழும்படியாக வழிபாடு சிவ வழிபாடு செய்தார்கள். அகத்தியர், வசிஷ்டர் முதலான முனிவர்கள் வாசமஞ்சன நீரோடு மந்திர மலர் கை கொண்டு பூசையின் பயனை முக்கட்புண்ணியன் கையின் நல்கி நேச நெஞ்சு ஊற கண்கள் நிறைய நீர் ஊறிச் சோர ஈசனை இறைஞ்சி யாவரும் அஞ்சலித்து ஏத்தல் செய்வார். வாசனை பொருந்திய திருமஞ்சன நீரோடு மலர்களையும் கை கொண்டு அவற்றுடன் சிவமூல மந்திரத்தால் இந்த வழிபாட்டின் பயனை இறைவனுக்கே அர்ப்பணம் செய்து முக்கண்களை உடைய அறவடிவினனாகிய இறைவனுக்கே அர்ப்பணம் செய்துவிட்டு நெஞ்சு நிறைய அன்பு சுரக்க, அப்படி பெருமான் மேல் கொண்ட அன்பானது கண்களிலிருந்து நீர் ஒழுகும்படியாக, கைகள் தலை மீது ஏற கண்ணில் ஆனந்த வெள்ளம் மெய்யெல்லாம் பொழியும்படியாக வேத முதல்வனை பணிந்து போற்றி கைகூப்பி வழிபாடு செய்கின்றார்கள். பழியோடு பாசம் ஆறு கெட வாசவன செய் பணி கொண்ட அண்ட சரணம் வழிபடு தொண்டர் கொண்ட நிலை கண்டு வெள்ளி மணி மன்றுள் ஆடி சரணம் செழியன் விழுந்திடாதபடி மாறி ஆடல் தெளிவித்த சோதி சரணம் எழுகடல் கூவி மாமியுடன் மாமனாட இசைவித்த ஆதி சரணம். இந்திரன் உற்ற பழியையும் அவனுடைய பாசமும் கெடுமாறு செய்த அவனது பணி இந்த இந்திர விமானத்தையும் ஏற்றுக்கொண்டு அருளிய தேவனே சரணம். திருக்கல்யாணத்தின் போது வந்த புலிக்கால் முனிவர் பதஞ்சலி.
அவர்களுடைய உள்ளத்தில் கொண்ட உறுதி, இறைவனது திருநடனத்தை கண்ட பின்பே உணவு உண்போன்ற அந்த உறுதியை கண்டு அழகிய வெள்ளி அம்பலத்தின் கண் திருக்கூத்தாடிய பெருமானே சரணம். இடது பாதம் தூக்கி ஆடும் வெள்ளியம்பல நடராஜ பெருமானுடைய திருவடிகள் நோகுமே என்று பதித்த திருவடியை மேலே தூக்கி எடுத்த திருவடியை நிலத்தில் மேல் பதித்தருள வேண்டும் என்று வேண்டிய ராசசேகர பாண்டியனுக்காக அவ்வாறு கால் மாறி ஆடவில்லையானால் யான் இறப்பேன் என்று கூறி நின்ற பாண்டியனுக்காக அவன் இரவாதவாறு கால் மாறி ஆடி காட்டி அருளிய ஒளி வடிவினனே சரணம். 7 கடல்களையும் திரு ஆலவாய் நகரில் தோன்றுமாறு செய்து அதில் தனது மாமியாகிய காஞ்சன மாலையையும் மாமனாகிய மலையத்துவசனும் ஆடுவதற்கு அவனை தேவலோகத்தில் இருந்து அழைத்து வந்து நீராடச் செய்த பெருமானே சரணம். சமணர்கள் ஏவிய இந்த கொடிய கரிய யானையின் உயிரை நீக்க நரசிங்க பாணத்தை விட்ட வேடனாய் வந்த வேட ஏறு போலும் திருக்கோலமுடைய பெருமானே உன் திருவடி சரணம். கண்ணுவர் முதலான முனிவர்களெல்லாம் தெளிவு அடையும்படியாக வேதத்தில் மறைந்து கிடந்த பொருளை அவர்களுக்கு அருளி செய்த ஞான வடிவினனே சரணம். கடலில் கிடந்த சுறாமீனை பிடிக்க வந்த மீனவனாக வந்து மீனவர்களின் தலைவனின் புதல்வியாகிய இரவியை மணந்த மணாளனே உன் திருவடி சரணம். கையில் அணிந்திருந்த கங்கணமாகிய பாம்பை விடுத்து திரு ஆலவாய் நகருக்கு எல்லையை காட்டி அருளிய பெருமானே உன் திருவடி சரணம். உம் புதல்வனாகிய உக்கிரகுமார பெருவழுதி அவனால் கடலின் செருக்கை தம் கையில் இருந்த வேற்படையால் அடக்கி மேருமலையின் செருக்கை வலை கொண்டு அடக்கி இந்திரனுடைய செருக்கை வலையை எறிந்து அடக்கின்னு வேல் வளை செண்டுன்னு இந்த கடல் இந்திரன் மேரு முதலிய மலைகளையெல்லாம் அடக்கி அருளிய பெருமானே உன் திருவடி சரணம். மிக்க வலிமையுடைய அபிடேக பாண்டியன் முன்னால கல் யானைக்கு கரும்பினை அருந்துமாறு அளித்த சித்தனே உன் திருவடி சரணம். கல் வடிவமாக கிடந்த இயக்கிமார் 64 பேருக்கும் அட்டமா சித்திகளை அளித்தருளிய யோகியே உன் திருவடி சரணம். அபிடேக பாண்டிய மன்னன் முடிசூடும் பொருட்டு மாணிக்கங்களை விற்ற செல்வனே, மாமன் வடிவெடுத்து வந்து மருமகன் என்று வணிகச் சிறுவனுக்காக மாமனாக வந்து வழக்கு உரைத்த வீரனே சரணம். உபதேச மொழிகளை அருளி நாரை குருவி கருங்குருவி இவைகளெல்லாம் வீட்டு உலகினை அடையுமாறு கொடுத்து அருளிய பெருமானே உன் திருவடி சரணம். விருத்தனாக குமாரனாக பாலனாக வந்த அருள் திருமேனி உடைய பெருமானே உன் திருவடி சரணம். தன் குருவின் மனைவியாகிய மாணிக்க மாலையை விரும்பிய பாவியாகிய சித்தன் அவனது உயிரை உண்டு பரதேசி காவலனாக நின்ற பெருமானே உன் திருவடி சரணம். உன் திருவடியையே வேண்டி அடைக்கலம் புகுந்த பாணபத்திரனுக்கு அடிமை போலச் சென்று இசைப்பாடி அவன் பகைவனாகிய ஏமநாதனை ஓட்டிய வேத கீதனே உன் திருவடி சரணம். மாணிக்க வாசகப் பெருமானின் பொருட்டு நகரில் உள்ளவர்களெல்லாம் கலங்குமாறு நரி கூட்டங்களை குதிரைகளாக்கி மீளவும் நரிகளாகும்படி செய்த நம்பனே சரணம். பன்றிக்குட்டிகளுக்கு பால் அருந்துமாறு முலை கொடுத்து அருளிய அன்னையே உன் திருவடி சரணம். உலகிலுள்ள உயிர்கள் அனைத்தும் வடிவினை பெறும்படியாக பிரம்படிபடும் அட்டமூர்த்தியே உன் திருவடி சரணம். கற்பினை உடைய ஒரு வணிக மாதின் திருமணத்தை அவள் மாற்றாளுக்கு அறிவிக்க மூன்று சாட்சிகளாய் கொடுத்தருளிய வல்லலே உன் திருவடி சரணம். மறையினால் அயனால் மாலால் மனத்தினால் வாக்கால் மற்றும் குறைவில்லாத அளவைகளாலும் காட்சி முதலிய அளவைகளாலும் வேதங்களாகிய முதல் நூல்களாலும் அயன்திருமாலாலும் அளந்து காண முடியாத சிவ சத்து பெருமான் நீ. உனக்கென்று ஒரு நாமமோ மாயையாலான முக்குணங்களோ சாதி குலம் பிறப்பு இறப்புன்னு இந்த தொழிலும் இல்லாதவன் நீ. ஆனால் உன்னை அன்பால வழிபடுபவர்களுக்கு அவர்கள் எளிதாக உணரும் வண்ணமாக இவை அனைத்தும் உனக்கு உள்ளன என்று கூறுமாறு அருள் திருமேனி தாங்கி இந்த 64 திருவிளையாடல்களையும் உயிர்கள் மேல் கொண்ட கருணை காரணமாக உயிர்களெல்லாம் உன்னை உணர்ந்து உய்தி அடையும் பொருட்டாக நீ பற்பல நாமம் குணம் சாதி செயல் என இத்தனையும் உடையவனாக இந்த 64 திருவிளையாடலையும் செய்தருளிய தன்மை இந்த உயிர்களெல்லாம் வழிபட்டு உய்தி அடையும் பொருட்டே என துதித்த வசிட்டாதி இருடிகளை குறிமுனியை எரிதேன் நீப வனத்துறையும் சிவபெருமான் லிங்கத்தின் மூர்த்தியாய் வந்து நோக்கி சினத்தினை வென்று அகந்தெளிந்தீர் நீர் செய்த பூசை துதி தெய்வத்தானம் அனைத்தினுக்கும் எனை உயிர்க்கு நிறைந்து நமக்கு ஆனந்தமாயிற்று என்ன. அகத்தியர் வசிட்டர் முதலான முனிவர்களெல்லாம் இறைவனது இந்த எளிவந்த கருணை அதால் செய்த அந்த 64 திருவிளையாடல்களையும் கூறி கூறி சரணம் சரணம் என வழிபட சோமசுந்தர பெருமான் இந்த லிங்க திருமேனியிலிருந்து இப்போ உருவத் திருமேனியுடன் வெளிவந்து நீர்கள் செய்த பூசை துதி தெய்வத்தானம் இறைவன் வீற்றிருந்து அருள் செய்யக்கூடிய பல தலங்களையும் கண்டு வழிபட்டு வந்த அந்த தன்மையையும் கண்டு நமக்கு ஆனந்தமாயிற்று. சிறந்தவர் அருள் சுரந்து குருமுனியை வருக என்று கரம் சிரமேல் வைத்து புறம் தடவி எமை ஒப்பாய் நீயே நின் கற்புடைய பொலங்கொம்பண்ணால் அறம் தழையும் உமை ஒப்பால் ஆதலினால் உமை ஒப்பார் அகிலத்து யாரே நிறைந்த தவம் புரிந்தோனும் தவத்து உறுதி பெற்றோனும் நீயே அன்றோ. தவத்தில் சிறந்த திரு அருள் சுரந்து இருக்கக்கூடிய குருமுனியை வருக என்று தன் அருகில் வருமாறு அழைத்து தனது திருக்கரத்தை அகத்திய முனிவனது முடியின் மேல் வைத்து அவரது புறம் தடவி முதுகினை தடவி நீயே எம்மை ஒப்பாய், உன்னுடைய கற்புடைய பொற்கொம்பு போன்ற லோபா முத்திரையே 32 அறங்களையும் வளர்க்கும் உமையை ஒப்பாள், ஆதலினால் உம்மை ஒப்பார் இந்த அகிலத்தில் உலகத்தின் கண் வேறு யாவரும் உள்ளார், ஒருவரும் இல்லை. நிறைந்த தவம் செய்தவனும் அந்த தவத்தினால பெரும் பயனை அடைந்தவனும் நீயே அல்லவோ என்று பெருமான் தன்னுடைய திருக்கரத்தால் அகத்திய முனிவருடைய தலையில் சிரம் வைத்து அருள் செய்து பின் அவருடைய முதுகையும் தடவி நீ எம்மை ஒப்பாய், உன்னுடைய கற்பில் சிறந்த லோபாமுத்திரையை அம்மையை ஒப்பாள், ஆதலினால் நீயே தவமுடையவன், நீயே தவத்தின் பயனை முழுவதும் பெற்றவன் என்று அகத்தியர் முதலான முனிவர்களுக்கெல்லாம் அருள் செய்து உனக்கரிய வரம் இனி யாம் தருவது எவன் உனக்கு அரிதா ஒன்றும் காணேம் என கருணை செய்து லிங்கத்திடை இச்சை வடிவாய்ச் சென்று இருந்தானாக தனக்கரிய வர நல்கும் சிவலிங்கம் தன் பெயரால் தாபித்து தான் தன் இனக்கருணை வசிட்டாதி முனிவர்களும் தம் பெயரால் லிங்கம் கண்டார். அகத்திய மாமுனிவர்கள் வேண்டுவது சிவன்பால் அன்பே. அந்த அன்பால அத்தனையும் பெற்றதால உனக்கு நான் இனி அரிதாக ஒன்றையும் கண்டிலோம், இனி நாம் உனக்கு தருவது உனக்கு அரிய வரத்தினை இனி யாம் தருவது எங்கனம் என இறைவன் திருஅருள் புரிந்து சிவபெருமானே கருணையால திருவுருவம் தாங்கி வந்து அருள் செய்த பிறகு இனி கேட்டு வாங்கி பெற வேண்டிய வரம் என்ன உள்ளது என்று இறைவன் அவருக்கு அருள் புரிந்து தன்னுடைய இச்சை இறைவன் விரும்பி வீற்றிருக்கக்கூடிய வடிவம் சிவலிங்க திருமேனி, அந்த அருவுருவ திருமேனியில் சென்று இச்சை வடிவாய் வீற்றிருக்க அகத்திய மாமுனிவரும் தனது பெயரினால் ஒரு சிவலிங்க திருமேனியை நிறுவி தன் இனமாகிய வசிஷ்டர் முதலான முனிவர்களும் தத்தம் பெயரினால் ஒவ்வொரு லிங்க திருமேனிகளை நிறுவி ஏத்தி அர்ச்சனை செய்து நினைவில் அரிதாய் அன்பில் எளிய அட்டமூர்த்தியை அங்கயற்கண்ணி அன்பனை முப்போதும் போய் முடி தாழ்ந்து இன்பம் பூத்த மனத்தினராகி கருவித்தேன் பொதிந்த சிறு புல் போல் அந்த மாத்தலத்தினில் வசிட்டாதி முனிவர் தபோவனம் செய்து வதிந்தார் மன்னோ. திருச்சிற்றம்பலம். தாம் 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 நிறுவிய சிவலிங்கங்களையே துதித்து அர்ச்சித்து அரிதற்கு அரிய பெருமானை, ஆனால் அன்பிற்கு எளிய பெருமானை, அங்கயற்கண் நம்மை உடனாய் உறையும் சோமசுந்தர பெருமானை மூன்று காலங்களிலும் சென்று சென்று தாழ்ந்து வணங்கி அதனால் இன்பம் நிறைந்த மனத்தினை உடையவர்களாக, அன்பால் வணங்கி அதனால் பெற்ற இன்பம் நிறைந்த மனத்தினை உடையவர்களாக தேன் ஊறி நிற்கக்கூடிய தேன் அடையில் வண்டுகள் எப்படி மொய்த்து கொண்டு இருக்குமோ அதுபோல சிறந்த திரு ஆலவாய்ப்பதியில் அகத்தியர் வசிட்டர் முதலான முனிவர்களெல்லாம் வேறு எந்த உலக நுகர்ச்சியும் நுகராது பெறுதற்கரிய சிவானந்தம் ஒன்றையே நுகர்ந்து கொண்டு மேலான தவத்தை செய்து கொண்டு மெய்த்தவத்தையே செய்து கொண்டு அங்கேயே தங்கியிருந்தார்கள். நாம் இப்பொழுதும் திருக்கோயில் திரு ஆலவாய் சொக்கநாத பெருமானுடைய திருக்கோயிலை வலம் வரும் பொழுது மூன்றாவது பிரகாரம் கபாலி மதில் சுற்றில் தமிழ் சங்க புலவர்கள்லாம் இருப்பதற்கு முன்பாகவே இறைவனை ஒப்ப அகத்திய முனிவர்கள், அப்புறம் வசிட்டாதி முனிவர்கள் முதலவர்களெல்லாம் அந்த திருச்சுற்றில் இப்பொழுதும் லிங்க திருமேனியை அமைத்து இறைவனை வழிபாடு செய்யக்கூடிய அந்த தவநிலையை நம்ம இப்பொழுதும் கண்டு நாமும் வழிபட்டு உய்யலாம். வழிபாடு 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 ஒன்றே அன்பால இறைவன் மேல் கொண்ட அன்பால செய்யக்கூடிய வழிபாடு ஒன்றே நம்மை இறைவனது திருவடிக்கீழ் கொண்டு சேர்க்கும். இறைவனின் எளிவந்த கருணையை, அவனுடைய பெருமையை கூறுவது திருவிளையாடல் புராணம். நமக்கு ஒரு நம்பிக்கையை தருவது. அன்பால விருப்பத்தால் வழிபடக்கூடிய அடியவர்களுக்கு சிவமாம் தன்மையை தரக்கூடிய எளிவந்த கருணையை கூறுவது திருவிளையாடல் புராணம். இத்துடன் பரஞ்சோதி முனிவர் அவர்கள் அருளி செய்த திருவிளையாடல் புராணம் நிறைவுற்றது. திருச்சிற்றம்பலம்.